டெல்டா டெல்டா பாசனத்துக்கான தண்ணீரை நாளை தினம் மேட்டூர் அணையிலிருந்து நான் திறந்து வைப்பதற்கு முன்னாடி இன்று மேற்கு மண்டல வேளாண் பெருங்குடி மக்களான உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் இந்த நிகழ்ச்சியை வேளாண்மை உழவு நலத்துறை சார்பில் ஈரோட்டில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அதற்காக முதல்ல என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த பிரம்மாண்ட கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டப்போ என் மனசில் அளவில்லா மகிழ்ச்சி உண்டாச்சு வேளாண் பொருமக்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் இந்த மண்ணும் மக்களும் மகிழ்ச்சியோட மன நிறைவோட உணவுப் பொருட்கள் கிடைச்ச உடல் வலிமையோடு வாழுவாங்க தமிழ்நாட்டின் வேளாண் பொதுமக்கள் எல்லோரும் வாழ்வாங்கு வாழ்கன்னு இந்த ஈரோடு மண்ணிலிருந்து ஈர உணர்வோடு நான் இந்த ஒரு விவசாயிக்க நடத்திட்டு வேங்கை மைந்தன் மாண்பு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த கண்காட்சியை கருத்தரங்க நடத்துவதற்கு இந்த ஈரோடு மாவட்டத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னு பார்த்தா ஈரோடு வேளாண்மையில் வளர்ச்சி பெற்ற பல முன்னோடி விவசாயிகளை கொண்ட மாவட்டம் இந்த மாவட்டம் குறிப்பா சொல்லணும்னா மாவட்ட மொத்த வேளாண் உற்பத்தி பன்னெண்டாயிரத்தி பன்னெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் என்ற அளவில் மாநிலத்தில் எட்டாவது இடம் காளிங்கராயன் மற்றும் கீழ்பபானின் முக்கிய பாசன கால்வாய்கள் இருக்கு இந்தியாவோட மஞ்சள் மாநகரம் ஈரோடு அதனால இந்த கண்காட்சி ஏற்பாடு செஞ்சு சரியான முடிவை எடுத்திருக்கிறாங்க ஆட்சி பொறுப்பேற்றதுமே முதல் வேலையா வேளாண்மை துறை சொல்லாம உழவர் நலனையும் உள்ளடக்கினதாக இருக்கணும்னு வேளாண்மை உழவர் நலத்துறை அப்படின்னு பெயரை மாற்றணும் அந்த மாற்றத்திற்கு ஏற்ப உழவர் நலன் காக்கும் பல்வேறு திட்டங்களையும் வகுத்து செயல்படுத்திக்கிட்டு வரோம் அதனால தான் தமிழ்நாட்டு வரலாற்றில் முதல் முறையாக வேளாண் துறைக்கு தனி நிதி நிலைக்கையை தாக்கல் செய்ய ஆரம்பித்தோம் அப்படி ஐந்து வேளாண்மை பட்ஜெட் மூலமாக தனி கவனம் செலுத்தினதுனால உண்டாக இருக்கக்கூடிய பயன்களை சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா கடந்த நான்கு ஆண்டுகளில் உணவு தானிய உற்பத்தியில் நானூற்றி ஐம்பத்தெட்டு லட்சம் மெட்ரிக் டன் எட்டியிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு ஆண்டில் ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு கிலோவா இருந்த உணவு தானிய பயிர்கள் உற்பத்தி திறன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒரு கிலோவா அதிகரிச்சிருக்கு அது மட்டுமில்ல கூட்டுறவுத்துறை மூலம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பயிர்கடன் மற்றும் கால்நடை பராமரிப்பு கடன்னம் எண்பத்தோரு லட்சம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்பட்டு இருபத்தாறு லட்சம் விவசாயிகள் பயன் பெற்றிருக்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சம் இலவச வேளாண் மின் இணைப்புகள் வழங்க அறிவிக்கப்பட்டு இதுவரை ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் இணைப்புகள் இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் வழங்கப்பட்டிருக்க நான் பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன் இலவச மின்சாரத்துக்கு மட்டும் இதுவரை மொத்தம் இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு ஒன்றிய அரசால நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஆதரவு விலையை விட கூடுதலாக சன்னரக நலுக்கு குவிண்டாருக்கு நூற்றி ஐந்து ரூபாயும் பிற ரகங்களுக்கு நூற்றி முப்பது ரூபாயும் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருது கரும்பு விவசாயியுடைய நலன் கருதி ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய ஆதார விலையான ஒரு டன்னுக்கு மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொரு ரூபாய்க்கு மேலே முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையாக வழங்குகிறோம் இப்படி விவசாயிகளுக்கு பார்த்து பார்த்து செய்யறதுனால தான் வேளாண்மையும் இருக்கு உழவர்களும் மகிழ்ச்சியா இருக்காங்க இருக்கீங்களா இல்லையா அகில இந்திய அளவில் பயிர் உற்பத்தி திறன்ல தமிழ்நாடு பெற்றுள்ள இடங்களை சொல்லணும்னா சிறு தானியங்கள் கேழ்விறகு எல் மற்றும் துவரையில் முதலிடம் மக்காச்சோளம் மொத்த எண்ணெய் வித்துக்கள் மற்றும் கரும்புல இரண்டாவது இடம் குறுதானியங்கள் தானியங்கள் மற்றும் நிலக்கடையில் மூன்றாவது இடம் இப்படி வளர்ச்சி அதிகரிக்க வேண்டும் கலைஞருடைய அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தை செயல்படுத்தணும் நகரங்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமமும் அதுக்கு இணையான வளர்ச்சி அடையும் ஒன்று அனைத்து கிராம அண்ணா மருவர் திட்டத்தை இணைச்சி மொத்தம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி கிராம ஊராட்சிகளையும் இதில் செயல்படுத்தப்பட்டு வருது மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற திட்டத்தை கடந்த ஆண்டு செயல்படுத்தணும் தானியங்கள் காய்கறிகள் பழங்கள் விளைவிக்கிறத ஊக்கப்படுத்து அதற்காக இந்த திட்டத்தில் இருபது லட்சம் விவசாயிகள் பயன் எடுத்துருக்கிறாங்க அது மட்டுமல்ல தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு வேஷம் போடுகிற போலி விவசாயிகள் நாங்கள் கிடையாது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் முதல் அளா துணை நீக்கிறவங்க நாங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி ரூபாய் நிவாரணமாக வழங்கியிருக்கிறோம் இருக்கிறோம் பயிர்காப்பீட்டு திட்டத்தில் முப்பத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபாய் இழப்பீட்டு தொகையை வழங்கியிருக்கிறோம் அது மட்டுமல்ல ஏராளமான சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்திட்டு இருக்கிறோம் அதையெல்லாம் சுருக்கமாக சொல்லணும்னா மதுரை மதுரை மல்லிக்கான இயக்கம் பலா இயக்கம் முருங்கை இயக்கம் தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம் பனை மேம்பாட்டு இயக்கம் தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடி தொகுப்பு கருவேப்பில தொகுப்பு தென்னை தேர்வாடல் நோய்விப்பு திட்டம் மிளகாய் மண்டலம்னு ஏராளமான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்திட்டு வரோம் அதோட வேளாண் இயந்திரங்கள் வாங்க மானியம் வேளாண் வாடகை மையங்கள் அமைக்க மானியம் உழவர் செயலில் ஈ வாடகை சேவைன்னு நம்ம அரசோட முன்னெடுப்புகளையும் திட்டங்களையும் பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம் இந்த வரிசையில் உழைப்புக்கான பயனை உழவர்களை பெறணும்னு தலைவர் கலைஞரவர்களால் உருவாக்கப்பட்டு கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிக்கப்பட்ட நூற்றி இருபத்தி ஐந்து உழவர் சந்தைகளை புதுப்பிச்சு பதினான்கு உழவர் சந்தைகளையும் நாம் உருவாக்கி இருக்கிறோம் இந்த ஈரோடு மாவட்ட வேளாண் பெருமை மக்களுடைய நன்மைக்காக சில முக்கியமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் சொல்லணும்னா ஈரோட்டில் மஞ்சள் ஆராய்ச்சி மையம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆண்டை விட இருபத்தையாயிரம் ஏக்கர் கூடுதலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தோட்டக்கலை பயிர்களில் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டிருக்கு இந்த மேற்கு மண்டல மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அத்திக்கடவு அவினாசி திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டு ஈரோடு திருப்பூர் கோவை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி நாற்பத்தைந்து ஏரிகள் மற்றும் குளங்கள் வலம் பெற்றிருக்கு பாசன பாச நீர் கிடைக்க வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு தேவையான புனரவு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு பவானி ஆற்றில் எட்டு தடுப்பணைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு கீழ்பவானி பிரதான கால்வாய்கள் ஐநூத்தி பதினாலு கோடி ரூபாயில புனரமைக்கப்பட்டு வருது எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு இலவச வேளாண் மின் இணைப்புக்கு வழங்கப்பட்டிருக்கு பவானி சாகர்ல உத்தமர் தியாகி ஐயா ஈஸ்வரன் அவர்களுக்கு திருவுருவச் சிலை மற்றும் அரகம் அமைக்கப்பட்டிருக்கு முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் இருந்த முதியோர் ஓய்வூதிய தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம் அதில் இந்த மாவட்டத்தில் மட்டும் ஆறு கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய் ஐந்தாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு இவ்வளவும் ஈரோடு மாவட்ட விவசாய மக்களுக்காக செஞ்சிருக்கிறோம் இனியும் செஞ்சு தர இருக்கிறோம் அந்த வரிசையில் தான் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு வேளாண் விளை பொருட்களுடைய உற்பத்தியை அதிகரி அதிகரிப்பதற்கான எல்லா தகவல்களையும் நீங்க இங்க தெரிஞ்சுக்கலாம் உழவு தொழிலுக்கும் வேளாண்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து தரப்பினரும் நாம எல்லாரும் ஒன்றிணைந்து ஊக்கமளிக்கணும்னு இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கிறேன் இப்படியான பயனுள்ள நிகழ்வுகள் எல்லா மண்டங்களையும் தொடர்ந்து நடத்தப்படணும்னு ஊக்கமளிக்கணும்னு கேட்டுக்கிறேன் உலக என்பது தொழில் மட்டுமல்ல அது நம்முடைய மண் நம்முடைய பண்பாடு நிலத்தை ஐந்தனையாக பிரித்து வாழ்விய மிகுத்த இனம் நம்முடைய தமிழினம் அந்த நிலத்தை எல்லா வகையிலும் நாம் வளப்படுத்தி உயர்த்தணும் பலமான நிலங்களையும் கலைகள் நுழைக்கும் என்பது விவசாயிகளுடைய உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிப்பட்ட கலையா தான் கடந்த அதிமுக ஆட்சி இருந்துச்சு எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்ச ஆட்சி அது ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க எப்படி எல்லாம் போராடினு கொஞ்சம் நினைச்சு பாருங்க இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு கடந்த ஆட்சியில விவசாயிகளுடைய தற்கொலை அதிகமாச்சு உழவர்களுடைய உரிமையை பறிக்க முயன்ற மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில வெயிலையும் மழையிலையும் விவசாயிகள் போராடி அடக்குமுறையை எதிர்கொண்டப்போ கூச்சமே இல்லாம அந்த சட்டங்களை ஆதரிச்சு பேசி பச்சை தூள் தான் அவங்க அதனாலதான் நீங்க தோற்கடிச்சீங்க வேளாண் பெருங்குடைய மக்களான உங்களை நான் கேட்டுக் கொள்வதெல்லாம் அது போன்ற களைகள் நாட்டிலிருந்து மொத்தமா களையப்படும் வேளாம் பெருங்குடைய மக்களான உங்களுக்கு இன்னும் பல திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியில வர இருக்கு மீண்டும் நமது திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சிதான் அமையும்